This is going to be an experiential center. It's not just ஒரு சும்மா ஒரு பூங்கா வந்தோம் போனோம்னு இல்லாமல் ஒரு புரிதலுக்கான, ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு பூங்காவாக இருக்க போகுங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மூங்கில் காடுகள்னால் அது எங்கேயோ காட்டுக்குள்ளே இருக்கும், மூங்கில்னா எது எதுன்னு தெரியாத அளவுக்கு தான் நம்ம புரிதல் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு சில மூங்கில் வகைகளை மட்டும் வச்சு பராமரிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டம். கிட்டத்தட்ட ஐம்பது வகையான மூங்கில் நாற்றுகளை வச்சு இங்கே பராமரித்து அது ஒரு பெரிய பூங்காவாக பண்ணியிருக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. எல்லாத்தையும் எழுந்து நின்று இதுக்கு ஒரு பலத்த கரவொலி கொடுக்கணும். இதுக்கு முக்கியமான ஆணிவேர் திரு சிவராம், எங் எங்கள் கலெக்டர் எங்கள் கலெக்டர் திரு காந்திகுமார் பாட்டி. நமக்கு நிறைய பேருக்கு தெரியாது, மூங்கிலிருந்து வரக்கூடிய ஆக்சிஜன் தான் ரொம்ப ஜாஸ்தி மற்ற மரங்களை விட மூங்கில் காடுகள்லேருந்து வரக்கூடிய ஆக்சிஜன். அதனால தான் அந்த காலத்தில் காட்டுக்குள்ளே போனால் நல்லா காற்று நல்லா சுவாசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த விழிப்புணர்வு இல்லை. நம்ம இன்றைக்கி என்னென்னமோ பார்த்துட்ருக்குறோம், எங்கிருந்து ஆக்சிஜன் நம்மளுக்கு வருது, எவ்வளோ ஆக்சிஜன் வருது அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இன்றைக்கி வந்து திரு சிவராம் ஐயா வனத்துக்குள் திருப்பூர் இந்த மாதிரி ஒரு அறிவியல் பூங்காவை உணர்ச்சி பூர்வமாக வச்சுருக்காங்க. இது சும்மா மரங்களை நட்டோம் தண்ணி பாய்ச்சணுங்கிறது இல்லாமல் ஒரு உணர்ச்சி பூர்வமாக பண்ணியிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய நாடே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு அறிவியல் பூங்காவாக இருக்கணும் அப்படின்னு நான் அங்கே சிறுதுளி அமைப்பின் சார்பாக நான் வாழ்த்துகிறேன். This is going to be an experiential center. It's not just ஒரு சும்மா ஒரு பூங்கா வந்தோம் போனோம்னு இல்லாமல் ஒரு புரிதலுக்கான, ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு பூங்காவாக இருக்க போகுங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நான் எப்பவும் திருப்பூருக்கு வந்தால் ஒரு தாய் வீட்டுக்கு வர மாதிரி தான்.
தம்பி வந்து ஏதோ ஒன்று கொடுத்து அனுப்புவார். இந்த தடவை எங்களுக்கும் கோயம்புத்தூருக்கும் கலெக்டர் இருக்கிறாரு, எங்கள் கலெக்டர் கண்டிப்பாக பண்ணுவார். எங்களுக்கும் ஒரு இந்த மாதிரி ஒரு மூங்கில் பூங்கா பண்ணி கொடுக்கணும். திரு டாமினிக் அவர்களும் இருக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி ஒன்று பண்ணலாம் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ தம்பி இதுக்கும் ஒரு தாய் வீட்டு சீதனமாக இதுக்கு ஒரு ஒரு இன்னைக்கு ஒரு அடித்தள நாட்டுவாருன்னு நம்புகிறேன். மிகப்பெரிய ஒரு விஷயம் இது. இது சாதாரண ஒரு ப்ராஜெக்டில் மிகப்பெரிய விஷயம். எவ்வளவோ பண்ணிகிட்ருக்காங்க வனத்துக்குள் திருப்பூர். ஆனால் அதுக்கு இது ஒரு முத்தாய்ப்பு வச்ச மாதிரி இருக்க போது எல்லாருக்கும் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஒரு அறிவியல் ரீதியாக இது ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஷியல் சென்டராக இருக்கணும் இருக்கணும் பெரிய அளவில் நடக்கணும் அப்படின்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாங்கள் மங்களத்துலேருந்து வரோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மூங்கில் மரம் அதிகமாக வச்சுருக்காங்க. மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து நம்ம கேள்விப்படாத பேரில் இருக்கிற மரங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. அரிய வகையான மரங்கள்லாம் இருக்குது. அதுவாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு வந்து சில்ட்ரன் சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. ஓப்பன் உடற்பயிற்சி கூடம் வச்சுருக்காங்க. குழந்தைகள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க.
நான் மங்களம் செட்டிப்பாளையத்துலேருந்து வந்தோம். இந்த பார்க் வந்து ஃப்ரெண்டு சொல்லி அது மூலிமா இங்கே வந்து விசிட் பண்ணலான்னு குழந்தைகளோடு வந்தோம். இங்கே வந்து பார்த்ததுல ரொம்ப என்டர்டெயின்மெண்ட், குழந்தைங்களுக்கு உண்டான என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் எல்லாமே இருக்குது. இங்கே மரங்கள் வந்து நிறையா வ- வகையான மரங்கள் எல்லாமே இருக்குது. குழந்தைகள் எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க. நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கான ஒரு இடமா திருப்பூரில் இந்த இடம் இருக்குது.
நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். காண்பது பகல் கனவு.